பிரம்மம் சூன்யமும் அல்ல, பூர்ணமும் அல்ல. மகா பிரளயம் என்ற நிலை ஏற்படுவதாக ஒப்புக்கொண்டாலும் அது சூன்யமும் அல்ல, பூர்ணமும் அல்ல என்றும், பிரகாசமும் அல்ல, இருளும் அல்ல என்றும் பலவாறாக சொல்வது எப்படி நியாயமாகும் என ராமன் கேட்க, அதற்கு வசிஷ்டர், அமைதியாக இருக்கும் ஒரு தடாகத்தில் காற்று வீசினதும் அலை உண்டாகிறது. அந்த அலை வெளிக்கிளம்பும் முன் அது நீரில் அடங்கித்தான் இருந்தது. பிற்பாடு வெளிக்கிளம்பிய தோற்றத்தை கொடுத்தது. ஆகவே அலையை வைத்து பேசும்பொழுது நீர் அலை சூன்யமாக இருந்தது. ஆயினும் அலை நீரில் கிளம்பும் முன் பூரணமாகவே இருந்து வந்தது. மேலும் ஒரு கல் தூணை பற்றி யோசிப்போம். சிற்பி அதில் ஒரு சிலையை செதுக்குவதாக வைத்துக் கொள்வோம். சிலை கல்லில் முதலில் அடங்கியிருந்தது. அதற்கு ஓர் உருவம் அமைத்த பிறகு சிலைக்கு கல்லிலிருந்து உற்பத்தி ஏற்படுகிறது. ஆகவே சிலை கல்லில் பூரணமாகவே இருந்து வந்தது. ஆனால் உற்பத்திக்கு முன் கல் சிலை சூன்யமாகவே இருந்தது. இப்படி ஒரே பதார்த்தத்தில் சூன்யத்தையும் பூர்ணத்தையும் நாம் காண்கிறோம். ஆனால் இவ்வுதாரணங்களில் கால வித்தியாசம் இருக்கிறது. பிரம்மத்திலோ தேசம் காலம் இரண்டும் நாசமடைவதால் ஏக காலத்தில் இரண்டு பாவமும் தோன்றுகிறது. இவ்விதம்தான் பிரம்மத்தில் பூதப்பிரகாசம் ஒரு தோற்றத்தையும் கொடுப்பதில்லை. ஆகிலும் பிரம்மம்தான் எல்லாவற்றையும் பிரகாசிக்கச் செய்கிறது, அதாவது அறியச் செய்கிறது. மேலும் எப்படி ஒரு பதார்த்தத்தின் தன்மையை பதார்த்தத்தை விட்டு தனியாக பார்க்க முடியாதோ, அதே மாதிரி பிரபஞ்சமும் பிரம்மத்தை விட்டு தனியாக நிற்க முடியாது. மேலே சொல்லிய திருஷ்டாந்தங்களில் சொற்ப ஒற்றுமையைத்தான் எதிர்பார்க்கலாம். ஏனெனில் பேச்சிற்கும் மனத்திற்கும் எட்டாத பிரம்மத்திற்கு எதுவும் பூரண உபமானமாகாது. எது ஒன்று தன்னுள் இருக்கிறதோ அது தன்னால் அறியப்படுமே தவிர அதை பிறரால் அறிய இயலாது. ராமன் மறுபடியும் பிரம்மத்தின் சொரூபத்தை தெளிவாகச் சொல்லும்படி கேட்க வசிஷ்டர் சொல்லியதாவது: ஜீவனுக்கு மகா பிரளயம் என்ற நிலை ஏற்பட்ட காலத்தில் காரண காரிய சம்பந்தம் அழிந்து இந்திரியங்களின் வியவகாரங்களும் ஓய்ந்து மனத்தின் தன்மையும் அடங்கி, அதாவது ஜகத்தாகிய உணர்ச்சி நீங்கி அப்பொழுது தோன்றும் தோற்றமே அல்லது ஒரு தோற்றமின்மையே பிரம்மமாகிறது. அது சித்தின் சூக்ஷ்மம், மகா சாந்தம், மகா நிர்மலம். ஒரு பொருளை பார்க்கும் பொழுது பார்ப்பவனுக்கும் பொருளுக்கும் இடையில் என்ன இருக்கிறதோ அதுவே பிரம்மம். கண்ணுக்கு எட்டாத தூரம் இருக்கும் ஒரு பொருளை மனத்தில் நினைக்கும் பொழுது இவ்விரண்டிற்கும் இடையில் என்ன இருக்கிறதோ அதுவே பிரம்மம்.
அது ஆகாசத்தைக் காட்டிலும் பரம ஆகாசமாக இருக்கிறது. அறிகிறவன், அறிவு, அறியப்படுவது இம்மூன்றாகிய தோற்றமும் பிரம்மத்தை தவிர வேறு இல்லை. மகா பிரளயம் ஏற்பட்ட பொழுது ஜெகத் மோகம் அழிகிறதென்றால் அது ஒரு காலம் ஏற்பட்டிருக்க வேண்டுமே என்று கேட்கலாம். இதன் தத்துவத்தை ஒரு பிரதி கேள்வியின் மூலமாக அறியலாம். கனவில் காணும் மலடியின் புத்திரனும் ஆகாசத்தில் காணும் வனமும் எங்கிருந்து வந்தன? அவை இப்பொழுது எங்கே மறைந்தன? இந்த மோகம் எப்படி ஆராய்ச்சி செய்த மாத்திரம் அழிகிறதோ அதே மாதிரி அஞ்ஞானம் நீங்கியதும் அவ்விடத்தில் ஞானம்தான் மிஞ்சி நிற்கிறது. அப்பொழுது ஞானம் ஏற்பட்டதான தோற்றத்தை கொடுக்கிறது. வாஸ்தவத்தில் பிரபஞ்சத்திற்கு உற்பத்தி இல்லை, ஆகவே அழிவும் இல்லை. பிரபஞ்சத்தை பிரம்மத்தை தவிர்த்து வேறாக கருதும் நோக்கம் அழிந்ததும் அதே பிரபஞ்சம் பிரம்மமாக தனியாக நிற்கும். தங்கத்தால் செய்யப்பட்ட வளையலில் எந்த பாகத்தில் வளையல் என்பது இருக்கிறது? ஒவ்வொரு அணுவிலும் தங்கத்தை தவிர வேறொன்றையும் நாம் காண்பதில்லை. ஆகாசத்தில் சூன்யம் என்பது எங்கிருக்கிறது? அது முற்றும் சூன்யம், சூன்யமயம். அதே மாதிரி பிரபஞ்சம் பிரம்மத்தை தவிர வேறு இல்லை. அதிலிருந்தே உற்பத்தியான தோற்றம் ஏற்பட்டால் அப்பொழுது அதை பிரம்மத்தை தவிர வேறாக கருதுவதேன்? பிறகு தோற்றமாகிய ஜெகத் ஜட சம்பந்தமானது. இது சத்தாகிய பிரம்மத்திலிருந்து எப்படி உற்பத்தியாகும் என்று கேட்கலாம். பிரகாசத்தினால் நிழல் எப்படி ஏற்படுகிறதோ அது போலவே தான் ஜடமாகிய ஜகத்தின் தோற்றமும் ஏற்படுகிறது. பிரகாசம் இல்லாவிட்டால் அதன் பிரதியாகிய நிழல் ஏற்பட முடியாது. அப்படியே பிரம்மமாகிய சத்தியமில்லாமல் அசத்தியாகிய ஜகத் தோற்றமும் ஏற்பட முடியாது. ஆகவே ஜெகத் என்பது பிரம்மமே. ஆனால் அந்த தோற்றம் ஏற்படுவது நம்முடைய அஞ்ஞானத்தால். இவ்வார்த்தைகளால் ராமனுக்கு தெளிவு ஏற்படாமல் மனக்கலக்கமே அதிகரித்தது. அவனுக்கு தோன்றியதாவது, உணர்ச்சி நோக்கம் அழிந்தால்தான் மோட்சம். ஆனால் இவை ஏற்படவே இல்லை. ஆகவே இவைகளுக்கு அழிவே இல்லை. இவை எப்பொழுதும் அறிகிறவனோடு கூடியே இருக்கின்றன. பிறகு எப்படி இந்த மாயையை நீக்கிக் கொள்வது என்று நினைத்தான். இந்த சந்தேகத்தை கேட்டு வசிஷ்டர் அதை போக்கும்படி சிருஷ்டி, ஜீவன் என்பவைகளைப் பற்றிய சித்தாந்தங்களை எடுத்துரைப்பதாகவும் இவைகளை மிகவும் கவனமாக கேட்கும்படியும், அதாவது ஒவ்வொரு பதத்தையும் வர்ணனைகள், உபமானங்கள் எல்லாம் உட்படச் சொன்னார். இவைகளை சரியாக மனதில் வாங்கிக் கொண்டு விசாரணை செய்து வந்தால் புத்திக்கு தெளிவு ஏற்படும் என்றார்.